இன்றைய ஆதவன் பார்வையில் ஆட்டு மந்தையைப் போல் மக்களை கூட்டம் சேர்த்த அதிகாரிகளால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பட்டறை பெருமந்தூர், பாண்டூர், நெமிலி, அகரம் ஊராட்சிகளுக்கான முன்னறிவிப்பு இன்றி சேரும் சகதியுமான இடத்தில் சிவப்பு கம்பளம் விரித்து நடத்தப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் முகாமால் பரபரப்பு. செல்போனில் பேசிக்கொண்டு அலட்சியத்தோடு பதிலளிக்கும் அதிகாரிகள். குடிப்பதற்கு நல்ல தண்ணீர் கூட இல்லை, கூட்ட நெரிசலில் சுவாசிக்க நல்ல காற்றோட்ட வசதியும் இல்லை என்று மனக்குமுறலோடு கடந்து சென்ற பொதுமக்கள்.
நான் வந்து தர காசு 2000 ரூபாய் கொடு.
அவரு யார் வந்தாலும் பொறுப்பு நீங்க தான். அவரு இவரும் சொல்லக்கூடாது, பொறுப்பு நீங்க தான். நேற்று பார்த்துருப்பீங்க, நீங்க வந்து ஜாயின் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு? வந்து பார்த்துட்டு வேற இடம் மாற்ற வேண்டியது, ஆல்ரெடி மாற்ற வேண்டியது. மேடம் கேர் பண்ணல மேடம். இங்க இங்க வைக்க வேண்டியது மேடம். ஆளுங்க இருந்தா தண்ணி வசதி ஒண்ணு கிடையாது. சரி, ஒரு.